ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, உங்க வாழ்க்கையில நடக்க போகிற அற்புதங்களை பத்தி நான் இன்னைக்கு பேச போறேன். சாயப்பாவுக்கு முதல் உரிமை கொடுக்கிறவங்களுக்கும் உண்மையான வழியின்படி நடக்கிறவர்களுக்கும் அவர்தான் என்னோட நம்பிக்கை அப்படின்னு நினைச்சு தன்னுடைய வேலைகளை கண்ணும் கருத்துமா செய்பவர்களுக்கும் அவர் ஒரு உயர்ந்த வாழ்க்கைய கொடுக்க போகிறார். நினைச்சு பார்க்க முடியாத வாழ்க்கை உங்களுக்கு இன்னும் சில நாட்களில் கிடைக்க போகுது. இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இது முக்கியமான பதிவு. கிடைச்சவங்களுக்கோ இன்னமும் சரி பண்ணுங்க உங்க வாழ்க்கையில. இங்க கண்ணீரை விடுறதுக்காக நாம வரல. நம்ம கிட்ட கண்ணீர் வரணும்னா அது ஆனந்த கண்ணீரா மட்டும்தான் இருக்கணும். கதறி அழக்கூடிய கண்ணீர் வரக்கூடாது. ஆனந்த கண்ணீர். யார் யாருக்கெல்லாம் ஆனந்த கண்ணீர் வேணும் கமெண்ட் பண்றீங்களா? ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வேணும்னு சொல்றவங்க உறுதியோட இந்த பதிவை முழுவதும் கேளுங்க. சும்மா நீங்க பாடுங்க பேசுங்க, என்ன எங்க வரப்போகுது அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், கூடாரத்தை காலி பண்ணலாம்.
ஏன்னா இங்க வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி வாழ்க்கையில வெளிச்சத்தை பார்க்கணும், அவ்வளவுதான். அப்போ தேவையில்லாத உங்க நேரத்தை இங்க வீணாக்காம இருந்தீங்கன்னா அது வேற ஒருத்தவங்களுக்கு அது பயன்படும். ஸோ ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீரால சாயப்பாவோட பாதத்தை நான் அபிஷேகம் பண்ணுவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனது ஆனந்த கண்ணீரினால் எனது சாய்பாபாவோட பாதத்தை நான் அபிஷேகம் செய்வேன். வாக்கு தத்துவம். அப்ப ஆனந்த கண்ணீரே இந்த அளவுக்கு விடுறோம்னா அப்ப நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி ஆனந்தமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருப்போம். நிறைய பேருக்கு ஆனந்த கண்ணீர் எவ்வளவு நேரம் வரும்? ஒரு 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 நிமிஷம் வரும், இல்லை இல்லை ரெண்டு நிமிஷம் வரும். ஆனா சாயப்பாவோட பாதத்தை கழுவுற அளவுக்கு ஆனந்த கண்ணீர் வருதுன்னா அப்ப எந்த மாதிரியான சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க போறீங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்பயும் உங்க பாதத்துல, சாயப்பா பாதத்துல நீங்க அபிஷேகம் பண்ணலாம். ஆனா ஆனந்த கண்ணீர்ல கதறி அழக்கூடிய கண்ணீரின் மூலமா நீங்க பண்றீங்க. ஆனா இந்த நிலை மாறுதுன்னு நான் தீவிரமா சொல்றேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், அவருடைய மனசுக்கு உள்ள போய் நான் பேசுறேன், அவரும் என் மனசுக்கு உள்ள வந்து பேசுறாருன்னு. இதை நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் உறுதியா நம்புறேன். எனக்கு அதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. என் வாழ்க்கைய வழி நடத்துபவரும், என் வாழ்க்கையில நிறைய சந்தோஷத்தை கொடுக்கிறவரும், அதே போல என் வாழ்க்கையில துன்பத்தை கொடுக்கிறவரும் எல்லாமே அவர்தான், அவர்தான், அவர் மட்டும்தான். கஷ்டத்தை கொடுக்கிறியா கொடு, ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு சந்தோஷத்தை நீ கொடுக்க தானே போற. அதனால கஷ்டப்படும் போது நான் இன்னும் சந்தோஷமா இருக்கேன். சந்தோஷப்படும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட கஷ்டப்படும் போது நான் கஷ்டமா படாம அதை சந்தோஷமா அதை ஏத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு அடுத்தது என்ன, இதுக்கு அடுத்தது எப்படிப்பட்டது அவர் கொடுக்க போறாருன்னு தெரியல. அதை வாங்க தயாரா இருக்கணும்னா நான் முதல்ல தயாரா ஆகிக்கணும். அப்ப நம்ம அவர் கொடுக்க போற நேரமும் நம்ம பெறக்கூடிய நேரமும் இருக்கு பாருங்க, அந்த டியூரேஷன். அந்த டியூரேஷன் இங்க ஒரு மனுஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டியூரேஷனுக்குள்ள நம்ம மனசு கழிப்பதற்கு நிறைய மனுஷங்க வருவாங்க.
ஏன்னா அதை கலைக்கணும், அதை டைவர்ட் பண்ணணும். நாமளும் யாரு வந்தாங்களோ அவங்க பின்னாடியே போயிடுவோம், அந்த டியூரேஷன் பாழா போயிடும். இப்படி நிறைய பேருக்கு நடந்திருக்கு இந்த இந்த கேப். அப்போ அவர் பெறுவதை, அவர் கொடுப்பதை நான் பெற போறேன், என்ன தயார் பண்ண போறேன், இந்த விஷயத்தை மட்டும் கவனமா வைக்கணும். நான் தயார் செய்ய போறேன் அப்படின்னா என் வாழ்க்கையில யாரும் எந்த குறுக்கீடும் செய்யாமலோ வராமலோ பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு யாருதுன்னா நம்மது. அது நாம தான் ரிஸ்க் எடுக்கணும், அது கடவுள் ரிஸ்க் எடுக்க மாட்டார். அப்ப பலவிதமான குறுக்கீடுகள் வரும், அதை ஒன்று அழைச்சிட்டு போகும் எங்கேயாவது. அப்ப அந்த டியூரேஷன், கடவுள் கொடுத்த அந்த டியூரேஷனை நீ கடவுளுக்காக ஒப்படைக்காம உன் மனசுல போன போக்கில் ஒப்படைச்ச. ஸோ அந்த டியூரேஷன்ஸ் எல்லாமே வீணா போயிடுச்சு. ஸோ கடவுள் கொடுத்த அந்த பீரியட்ஸை நீ என்ன பண்ணிட்ட, ஏதோ ஒரு மாய வலையில விழுந்துட்ட. விழுந்ததால அது கேப்பு வேற மாதிரி போயிடுச்சு. அப்ப இது மூலமா கஷ்டம் வந்தா அது கடவுள் பொறுப்பாக மாட்டாரு, அது புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் வந்தது, அதுல ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் கிடைச்சது. அப்ப மறுபடியும் அதே மாதிரி கஷ்டம் வருது, ஹெல்த்தியான விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா அதை நீ சரியா பயன்படுத்திக்கணும். என்னமோ இவர் கொடுக்க போறாரு, என்னமோ நாம வாங்க போறோம். ஸோ அவர் கொடுக்கறது எல்லாமே சிறப்பானதா மட்டும்தான் இருக்கும். அப்ப நம்ம வாங்க போறது அவ்வளோ சிறப்பானதா? எஸ், அவ்வளோ சிறப்பானது தான். அப்ப நம்மளோட மனசு வேற எந்த பக்கமும் போகாம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மதுன்னு நாம நினைச்சாதான் நம்ம மனசை கட்டுப்பாடோட வச்சிருக்க முடியும். ஸோ கட்டுப்பாடா இருக்கக்கூடிய மனசு தான் எல்லாத்தையும் சாதிக்கும். மனசு அலைப்பாஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா எந்த ஒரு வழியிலையும் எந்த ஒரு நல்ல விஷயமும் உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நடக்காமலே போயிடும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ புரிஞ்சுக்கிற விதத்தை பொறுத்து தான் கடவுள் நமக்கு எல்லாமே கொடுப்பாரு. எதை புரிஞ்சுக்கணும்? கடவுளுக்கும் உனக்கும் உன்னுடைய கஷ்டத்துக்கும் உன் துன்பத்தையும் உன் சந்தோஷத்தையும் நீ இன்னமும் நீ புரிஞ்சுக்கல. யாரோ கொடுத்த சந்தோஷம் அப்படின்னு சொல்றோம், அதே மாதிரி யாரோ கொடுத்த சோகம்னு சொல்றோம். இதுவே நாம நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனமான விஷயங்கள்.
உன்னோட நல்ல மனசுக்காக சந்தோஷம் கிடைச்சது, உன் மனசு கட்டுப்பாடு இல்லாம போனதால துன்பம் கிடைச்சது. ஸோ யாரும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, யாரும் உனக்கு துக்கமும் கொடுக்கல. சந்தோஷத்தை ஒருத்தன் கொடுக்க முடியாதுன்னா துக்கமும் ஒருத்தன் கொடுக்க முடியாது. சந்தோஷத்தை ஒருத்தன் கொடுக்க முடியும்னா துக்கமும் நிச்சயமா ஒருத்தன் கொடுக்க முடியும்னு நீ நம்புவ. இதுவே ஒரு பேராபத்துக்கு போய் முடிஞ்சிடும். புரியுதா? அப்போ உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் எப்படி நடக்க போகுது, இனி என்ன நடக்கும், எப்படி நடக்க போகுது, அதுக்கு உண்டான வழிமுறைகள், அதை பத்தி இப்ப நம்ம பேசலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கைய அவர்கிட்ட அர்ப்பணிச்சிட்டீங்க, ரைட்? இனி அவர் போட்ட பாதையில மட்டும்தான் நீங்க செல்லணும். முடியுமா? உங்க மனசு போன போக்குலையோ, உங்க கண்ணு போன போக்குலையோ, உங்க காலு போன போக்குலையோ, இல்லை யாராவது அழைச்சிட்டு போற போக்குலையோ நீங்க இருக்கக்கூடாது. உங்களுடைய கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்கணும். உங்க கண்ட்ரோல் உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் அவர் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் தருவாரு. நம்ம அடிக்கடி விழுந்துகிட்டே இருக்கோம்ல, விழுந்த இடத்திலேயே விழுந்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் மாத்தி விழுந்தா கூட புதுசா அனுபவம் கிடைக்குதுன்னு பாத்துக்கலாம். ஆனா விழுந்த இடத்திலேயே விழுந்து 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 என்ன நம்ம சாதிச்சோம், என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? எதையுமே தெரிஞ்சுக்கல. கடவுளை குறை சொல்லி எந்த புண்ணியமும் இல்லை. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, சாயப்பா பத்தி மரியாதை இல்லாம பேசினதால அவங்க கிட்ட நான் பிஸ்னஸே ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சாயப்பாவை பத்தி ஒருத்தங்க மரியாதை இல்லாம பேசுற இடத்துல பிஸ்னஸை கண்டினியூ பண்ண கூடாதுன்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. நீங்க நினைக்கல நான் அப்படி சொல்லுவேன்னு. ஏன்னா ஏதோ ஒரு கடவுளை அவங்க பெருசாக்கி சாயப்பாவை சின்னதாக்குறத நீங்க நினைக்கிறீங்க. அந்த கடவுள்லயும் அவர் தான் இருக்காரு, இந்த கடவுள்லயும் அவர் தான் இருக்காரு. இதை தெரியாதவங்க பேசலாம், அவங்க முட்டாளா இருக்கலாம். ஆனா தெரிஞ்ச நாம அறிவாளியா தானே இருக்கணும். புரியுதா? தெரிஞ்ச நாம நம்ம அறிவாளியா தான் இருக்கணும். நம்ம ஆபீஸ்க்கு ஒருத்தர் வருவாரு, அவர் வந்து என்கிட்ட அதிகமா பேச மாட்டாங்க. ஏன்னா எஸ்னா எஸ் அவ்வளவுதான், அதுக்கு மேல பேச மாட்டாங்க. நான் இல்லாத நேரத்துல விஷ்ணு சாய் கிட்ட வந்து பேசு, இது மாதிரி சாயப்பாவை நீங்க இவ்வளோ பெரிய ஃபோட்டோ வச்சிருக்கீங்க, இவரை கும்பிட்டா பணம் மட்டும்தான் வரும், ஆனா எங் நாங்க வணங்குற சாமியை கும்பிட்டா அருள் வரும்னு சொன்னார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவரை கும்பிட்டா பணம் மட்டும்தான் வருமா, அவரு கும்பிட்டா அவர் கும்பிட்ற சாமியை நாம கும்பிட்டா அருள் வருமா? இது வந்து இந்த பேச்சு அறிவாளிங்க பேசக்கூடிய பேச்சா இல்ல முட்டாளுங்க பேசக்கூடிய பேச்சா? நீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அதாவது சரஸ்வதியை கும்பிட்டா பணம் தான் வருமா? சாரி, லக்ஷ்மியை கும்பிட்டா பணம் தான் வருமா? சரஸ்வதியை கும்பிட்டா படிப்பு தான் வருமா? ஆஞ்சநேயரை கும்பிட்டா வீரம் தான் வருமா? விநாயகரை கும்பிட்டா வினையை மட்டும்தான் அவர் தீர்ப்பாரா? புரியுதா உங்களுக்கு? மனிதர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய அறிவை எப்படி எக்கச்சக்கமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து லட்சுமியை கும்பிட்டா பணம் மட்டும்தான் வரும், அப்போ படிப்பு வராதா? சரஸ்வதியை கும்பிட்டா படிப்பு மட்டும்தான் வரும், பணம் வராதா? நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோம்? எல்லாரும் சாமியை இதுக்காக கும்பிட சொல்றாங்க, நாம அதுக்காக கும்பிடுறோம். இதுதான் மனுஷனுடைய தெய்வ பக்தியும் அறிவு பக்தியும் ஆன்மீக பக்தியும். இந்த அறிவை வச்சுதான் மனுஷன் வந்து போராடிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவனோட அறிவு பத்துல, சாப்பாடு பத்தாம இருந்துச்சுன்னா அவனால சாப் ஒழுங்கா வேலை செய்ய முடியாது. அறிவு பத்தாம இருந்துச்சுன்னா அவனோட அறிவு பூர்வமா வேலை செய்ய முடியாது. அதுக்காக நான் அறிவாளி அப்படின்னு நான் சொல்லலை, ஓகேவா? அதுக்காக நான் அறிவாளின்னு சொல்லலை. நான் நிறைய விஷயத்த பார்க்குற, நிறைய விஷயத்த ஃபீல் பண்றேன், என்னுடைய வெளிப்பாடை தான் நான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர நான் தான் உலகத்துல முதல் அறிவாளி, மீதி எல்லாம் வந்து ரெண்டாவது அறிவாளி, மூணாவது அறிவாளி, இந்த மாதிரி பேச்சுக்கு நான் வரல. நான் இப்ப கூட சொல்றேன், எல்லா தெய்வத்தையும் வணங்கு, எல்லா தெய்வமும் நம்ம தெய்வங்கள் தான். இந்த ஜென்மத்துல சாயப்பா, அடுத்த ஜென்மத்துல நம்ம கடவுள் ஜீசஸா இருக்கலாம், இல்ல அல்லாவா இருக்கலாம், இல்ல கடவுளே இல்லாத தன்மையில கூட இருக்கலாம். கரெக்டா? அப்ப நாம ஏன் தேவையில்லாம இந்த மாதிரியான மக்கள் கூட இணைஞ்சு நம்ம பேசணும், சண்டை போடணும்? இப்போ அந்த சாய்ராம் சொன்ன அந்த சாய்ராம் சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் வேலை வே வெளியாளு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, அருள் வேணும்னா எங்க தெய்வத்தை வணங்குங்க. அவர் வந்து வியாபாரம் பண்ண வர்றாரு.
விஷ்ணு வந்து என்கிட்ட இப்படி சொல்லி ஃபீல் பண்ணாங்க, இப்படி சொல்கிறாரு, அதனால் அவர் கூட இருக்கக்கூடிய வியாபாரத்தை நம்ம நிறுத்திடலாம். ஏன்னா இந்த செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாமே ரொம்ப சுத்தமானது அப்படின்னு சொல்லி விற்பாங்க. நான் அன்பே சாயில ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன், நான் மறந்து மறந்து போயிட்டேன். யாராவது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எண்ணெய் கடை வச்சுருக்கேன், நாங்கள் நேச்சுரலாக பண்ணுறோம் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா தயவுசெய்து வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள். நமக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையானதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து உங்கள் கூகுள் பே நம்பர் சொல்லுங்கள், கேஷ் அனுப்புகிறேன், எனக்கு வந்து அதை கொரியரில் அனுப்பி விடுங்க. ஏன்னா எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம வெளியில் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, பொருள் சுத்தமாக இருக்குன்ற நம்பிக்கையும் இங்கே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், யாராவது செக் எண்ணெய் விற்கிறவங்க அவங்களோட நேரடி தொடர்பு உங்களுக்கு இருக்குது, இல்லை நீங்களே பண்ணுறீங்க, நானே செய்கிறேன்னா அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்ம குடும்பத்தில் நமக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்கணும் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் யாராக இருந்தால் சொல்லுங்கள். அதே போல் இதை சாய்ராம் வந்து இப்படி தான் இப்படி வந்து சொன்ன உடனே எல்லாமே வந்து விஷ்ணு சாய் சொன்னோம். அப்போ நான் சொன்னேன், அவர் தான் சொல்கிறாரு அருளுக்காக தான் கும்பிட்றோன்னு. இப்போ அவர் பொருளை விற்கிறாரு, காசு கொடுக்கலாமா இல்லை ஏதாவது ஒரு அருளை பற்றி பேசலாமான்னு கேளு அவர்கிட்ட அப்படின்னா. நான் கேட்டுருவேன் அப்படின்னு. நீ தாராளமாக கேளு அப்படின்னா. பொருளும் முக்கியம், அருளும் முக்கியம். பொருள் இல்லைன்னா அருள் நமக்கு வந்து மூணு வேளை சோத்துக்கு என்ன பண்ணிடுறோம், காசு இருந்தால் தான் மூணு வேளை சோறு சாப்பிட முடியும். சோறு சாப்பிட்டாதான் நம்ம வந்து ஞானத்தை அடைய முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் பக்குவம் அடையலை. சொல்லிட்டு அவருக்கு நம்ம எப்பயுமே டொனேட் பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து எவ்வளவோ நம்ம டொனேட் பண்ணுவோம். அப்போ வந்து எங்கிட்ட நம்மக்கிட்ட கேடு, என்ன ரெண்டு மூணு தடவை வந்து அண்ணா வந்து கேஷ் தரேன்னு சொன்னாங்க, தரவே இல்லை, கொஞ்சம் பாருங்க, நம்ம ட்ரஸ்ட்டுக்கு கொஞ்சம் கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னாங்க. அப்போ இவர் எதை கேட்க வராரு? பணம் கேட்க வராரு. ஸோ அருள் ஒன்றே போதுன்னு நினைக்கிறவருக்கு பணம் எதுக்கு? இப்போ சொல்லுங்க, யார் இங்கே அறிவாளி, யார் இங்கே முட்டாள் அப்படின்னு. அப்போ எந்த தெய்வத்தையும் நீ கேவலமாக பேசக்கூடாது. இந்த தெய்வம் அருள் கொடுக்குது, இந்த தெய்வம் பொருள் கொடுக்குதுன்னா அப்பவே உனக்கு கடவுளை பற்றி நீ எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்க, உன்னோட அறிவு எப்படிப்பட்ட வியக்கத்தக்க அளவுல இருக்குதுன்றத நாம் அங்கே தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதுதான் வெளி மக்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடியது. அதனால யாராவது சாயப்பா பற்றி பேசுறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம வாய் வச்சு சும்மா இருந்திருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அதான் பிரச்சனை. அப்ப நாம சொல்லியிருப்போம் அப்படி இப்படி. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம குடும்பத்தில் பேசிக்கிறதா எவ்வளோ வேணாலும் பேசிக்கலாம். நம்ம குடும்பம்னா அன்பேசாய் குடும்பம் மட்டும் இல்லை, இன்னொருத்தவங்களும் சாயப்பா வணங்குறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தங்கள் வணங்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தாராளமாக பேசலாம். ஏன்னா அவங்களுக்கு பேசும்போது நம்பிக்கை வரும். இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு தெய்வத்தை அதில் தான் அவங்க சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு பண்ணும்போது நீங்கள் அவங்கள வந்து நம்ம சைடுக்கு வர வைக்க முயற்சிகள் பண்ணவோ, இல்லை எங்கன்னா என்னோட சாமி எவ்வளோ பெரிய சாமின்னு சொல்கிறதோ, அது வந்து அந்த நிலையை வேண்டவே வேண்டாம். அது வந்து மிகவும் மோசமான மிகவும் மட்டமான ஒரு நிலை அது. அதனால யாருக்கு எந்த விமர்சனங்கள் வந்தாலுமே சரி, சாயப்பா பற்றி விமர்சனம் வந்தாலும் வரட்டும், உங்களை பற்றி வரக்கூடிய விமர்சனம் வந்தாலும் நீங்கள் எதுக்கு கண்டுக்கிறீங்க? அதை பற்றி அவசியமே இல்லை, அதை விட்டு தள்ளுங்க. ஏன்னா சாயப்பா சொன்னதுதான், விவாதம் செய்கிற இடத்துல உனக்கு வேலையே இருக்கக்கூடாதுன்னு தான் அவர் இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு. ஓகே, அதை நம்ம புரிஞ்சுக்கணும் தானே. அதை நாம புரிஞ்சிக்காம நாம எந்த ஏதோ சில விஷயத்த நம்ம முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுதான் நம்முடைய பிரச்சனையே. ஓகேவா? அதுலேருந்து நம்ம வந்து விடுதலை ஆகணும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா நம்ம நேரத்தை செலவழிக்கிறோம், அதை புரிஞ்சுக்கணும். விவாதத்தின் மூலமா நேரத்தை வீணா செலவழிக்கிறோம். ஆனா இதுக்கு இன்னொரு விஷயம் பண்ணிடலாம். நல்லா சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கிடலாம். தூங்கினா கூட வியாதி மட்டும்தான் வரும். ஆனா அந்த விவாதம் செய்யறதால வியாதியும் வரும், இன்னும் இதை தாண்டின கஷ்டங்களும் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்றேன், ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்க முறைப்படி கரெக்டா உங்களுடைய ஓன் கண்ட்ரோல்ல நீங்க செஞ்சிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடும். ஸோ ப்ராப்ளம் சால்வ் ஆக சால்வ் ஆக தான் உங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் பொடி பொடியா போகும். அப்ப நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா முடிவு பண்ணலாம். என்னுடைய வாழ்க்கைய நான் எவ்வளவு சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், இந்த காலத்துல நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற ஒரு ம- விஷயத்தை நினைக்கும் போது உங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் ஆறாக கொட்டும். அந்த தண்ணீரை வச்சு நீங்க அவருக்கு காலையில அபிஷேகம் பண்ணுங்க, பாத பூஜை. நம்ம மனுஷங்காலெல்லாம் போய் விழுந்துட்டு இருக்கோம். மனுஷனோட காலை கழுவி, அந்த கழுவி அந்த கழுவுன பாலை குடிச்சு, தயவு செய்து சொல்றேன், இதெல்லாம் பண்ணாதீங்க.
தெய்வம் தெய்வந்தான், மனுஷன் மனுஷன்தான். மனுஷன் எங்கேயோ தெய்வமாக முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ மனுஷன் எங்கேயுமே தெய்வமாக முடியாது. ஒரு மனுஷன் தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எதை வேணாலும் செய்வான். நீங்க யாரை தெய்வமா நினைச்சீங்களோ, யாரோட காலில் பாத பூஜை செஞ்சு பாலை குடிச்சிங்களோ, அந்த மனுஷனுக்கே நாளைக்கு அவனை காப்பாத்திக்கணும்னா முதல்ல அவனை காப்பாத்திக்கிறானே அவனுக்கு தெரியாத மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தெய்வீக தெய்வத்தன்மை அடைந்தவர்கள் கூட தன்னை தெய்வம்னு சொல்ல மாட்டாங்க. சாயப்பா எங்கேயாவது ஒரு வார்த்தை சொன்னாரா, நான் தான் வந்து அவர் இவருன்னு? சாயப்பா சொல்லும்போது ஒரு வார்த்தை என் மனசுல இப்ப வரைக்கும் அழுகையா வரும் அந்த ஒரு வார்த்தை. ஸோ சச்சரிதம் படிச்சிருக்கீங்க நிறைய பேர். எந்த மாதிரியான வார்த்தையை அவர் சொன்னதா ஹேமத் பந்த் எழுதியிருப்பாங்க? உங்க மனசுக்கு அழுகையா வந்ததோ இல்லை எமோஷனல் ஆனதோ சில விஷயங்கள் இருக்கும். அவர் அதை சொல்லும் போது எனக்கு இப்ப கூட கண்ணு கலங்கும், வாய் கொஞ்சம் குழலும். அது வந்து அவரு அவரு தான் இல்லை, அந்த எளிமை இன்னைக்கு இருக்கிற மனுஷனுக்கு இருக்குது. என்னமோ ஒன்று ரெண்டு கிடைச்சதுன்னா இவன் பெரிய ஆட்டம் போடுறதும் பாட்டம் பாடுறதும் என்ன கொடுமையா இருக்குது அதெல்லாம் கேட்கறதுக்கு. அவரே ஒன்றும் சொல்லல, இவங்க வந்து என்னென்னமோ சொல்லி கதை வேலை கதை விட்டு இருக்கிற அத்தனை மனுஷனையும் முட்டாளாக்கி நரகத்துல தலை பார்க்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இன்னைக்கு இது மாதிரி சொல்லக்கூடியவர்கள். ஸோ யாருக்கிட்டையும் எந்த பவர்ஸும் கிடையாதுங்க, புரிஞ்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் என்ன என்னை வச்சு உங்க பவரால நீங்க என்னை மாற்ற முடியாது, உங்களை என்னோட பவரால உங்களையே நான் மாற்ற முடியாது. இதுதான் உண்மை. இது யாருக்கும் தெரியலையா, இல்லை தெரிஞ்சதை யாருக்கும் சொல்லலையா? என்னமோ தனக்கு ஒரு பெரிய பவர் இருக்கிற மாதிரியும் தன்னால எல்லாமே செய்ய முடியுன்ற மாதிரியும் ஏன் இந்த தேவையில்லாத பேச்சுக்கள் தெரியல. கடவுள் இதெல்லாம் பார்த்து அவங்கள தண்டிக்க வேண்டிய விதத்துல நிச்சயமா தண்டிப்பாரு. கடவுள் பெயரை சொல்லி நான் தான் கடவுள்னு ஒரு மனுஷன் சொன்னானா அவனுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த நரகம் எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா? ஒரு மோசமான ஒரு நரக வாழ்க்கையை அவங்க அனுபவிச்சாகணும் அடுத்த பிறவில. இன்னைக்கு ஒரு ஒரு மனுஷனும் பாவம்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் அப்படி. புரியுதா உங்களுக்கு?
நானா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், யாரா இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரே லாஜிக்கு தான். என்னோட அக்காவா இருக்கலாம், என்னோட தங்கச்சியா இருக்கலாம், யாராவது ஒரு விஷயத்துல கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க கஷ்டப்படுறது மனசுக்கு வலிக்குது. அது நான் இல்லைன்னு சொல்லலை, மனசுக்கு வலிக்குது, மனசுல ரத்தமா கூட கொட்டும். இங்க நிறைய தங்கச்சிங்க எனக்கு மெசேஜ் பண்ணும்போது இப்படி இருக்கு அப்படி இருக்கும்போது உண்மையிலே சொல்றேன், மனசு உறைஞ்சு போயிடும். ஏன்னா எனக்கும் இதயம் தானே இருக்குது, நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் தானே. ஆனா உண்மையும் ஒண்ணு இருக்குல்ல. அப்ப போன ஜென்மத்துல எவ்வளவுக்கு எவ்வளோ அடுத்தவனை ஒரு வழி ஆக்கியிருப்பாங்க, அடுத்தவனுக்கு எந்தெந்த தண்டனைகள்லாம் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ மூர்க்கத்தனமா நடந்திருப்பாங்க. அதனாலதான் இந்த ஜென்மத்துல இவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க. இங்க யாராவது கஷ்டங்கள் அனுபவிக்கிறீங்கன்னா உடனே ஃபீல் பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, எஸ் நான் போன ஜென்மத்தில் இப்படி இருந்தேன், அதனாலதான் கடவுள் என்னை இப்படி படைச்சு வச்சிருக்காரு, பரவாயில்ல, அடுத்த ஜென்மத்துல நான் நல்லா இருப்பேன்னு சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க. அந்த சந்தோஷமே இல்லை உங்களுக்கு, இப்படி ஆயிடுச்சேன்னு தான் நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. காரணம் இல்லாம காரியம் இல்லாம இங்க எதுவும் நடக்கல, அதை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? எதுவுமே இங்க நடக்கல. ஸோ மனிதன் மனுஷன்தான், தெய்வம் தெய்வம்தான். தெய்வத்தை பார்க்க முடியாது, தெய்வத்தை தொட முடியாது. ஆனா ஒரு மனுஷனை தொட முடியுதுன்னா அப்ப அவன் தெய்வமே இல்லை. அவனா சொல்லிட்டு இருக்கான் தான் ஒரு தெய்வம் அப்படின்னு. இவன் தெய்வம்னு சொன்னா தெய்வமாயிட முடியுமா? ஆக முடியாது தானே. அப்ப ஏன் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷன் பேசுறாங்க அப்படின்னா ஓகே எடுத்துக்கோங்க, ஆனா தெய்வமா மட்டும் கொண்டு வராதீங்க. எனக்கு இங்க நிறைய ஆரம்பத்துல வந்து உங்களை குருன்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. அந்த வார்த்தை எவ்வளோ புனிதமான வார்த்தை. அந்த வார்த்தையை சாதாரணமா மனுஷனா இருக்கக்கூடிய எனக்கு அது கொடுத்தா அது வந்து அது அந்த அந்த வார்த்தையை தாங்கிறதே நான் பாவம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு புனிதமான ஒரு இடத்துல உட்காந்து அதை நம்ம வாங்கிக்கிட்டா நோ ப்ராப்ளம். ஆனா இந்த இடத்துல நம்ம அதை வாங்கவே கூடாது. ஏன்னா எல்லாருமே மனிதர்கள். இப்ப எனக்கு பிடிச்சது ஒண்ணு வீட்டுல செய்யறாங்க அப்படின்னா டேஸ்ட் பார்க்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ ருசி இருக்கிற வரைக்கும் யாருமே இங்க ஞானி கிடையாது. பசி இருக்கிற வரைக்கும் யாருமே இங்க ஞானி கிடையாது. காஞ்சி பெரியவர் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இருக்கிறவருக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிறவர் நம்ம அதில் பார்த்து கூட இருக்க மாட்டோம். ஆனால் ஒரு காலத்துல வாழ்ந்தவங்க. அவரை பத்தி நிறைய என்னோட தாத்தா அண்டு பெரியவங்களாம் சொல்லும்போது அவரை எப்படி உக்காந்துருப்பாரு, எங்க உட்காந்துருப்பாரு, எந்த மாதிரின்னு நினைச்சு பார்க்கறதுக்கு கூட சத்தியமா என்னால முடியல.
அவ்வளோ ஒரு ஒரு ஓரமாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துருப்பாரு. அவரை வந்து யார்ட்டையும் பேசுறதெல்லாம் கிடையாது. சாப்பிட்றது ஏதோ என்னமோ அவங்க தான். பட் புரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். ஆனால் நம்பிக்கை எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். இல்லாத இடத்துல ஒரு நம்பிக்கை வச்சா நாம் இல்லாமலே போயிடுவோம். இதை புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் புது பரிமாணத்தோட நம்ம வாழ முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரணும். அது வந்தால் நம்ம வாழ்க்கையில் நல்லா சூப்பராக ஜெயிக்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.